வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். எல்லாமே வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் கல்லாமை காக்கத்தான் நெஞ்சு. குறள் விளக்கம்: பிறரால் இகழப்பட்டால் வாழ விரும்புகிறவன் எத்தன்மையான பொருளையும் பிறரிடமிருந்து வஞ்சித்துக் கொள்ள எண்ணாதபடி தன் நெஞ்சை காக்க வேண்டும். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். புதியதாக கட்டப்பட்டுள்ள கருணாநிதி நினைவிடம் இரண்டாவது பெரிய கடற்கரையில்அமைந்திருக்கும் முதல் அதிசயம். ஸ்டாலின் பெருமிதம். விஜயதரணி ராஜினாமாவை தொடர்ந்து விளவங்கோடு தொகுதி காலியானது. தேர்தல் ஆணையத்திற்கு பேரவை செயலகம் கடிதம். அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு. பல்லடம் கூட்டத்தில் பிரதமர் மோடி இன்று பங்கேற்பு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். புதியதாக கட்டப்பட்டுள்ள கருணாநிதி நினைவிடம் இரண்டாவது பெரிய கடற்கரையில்அமைந்திருக்கும் முதல் அதிசயம். ஸ்டாலின் பெருமிதம். இரண்டாவது பெரிய கடற்கரையான மெரினாவில் அமைந்திருக்கும் முதல் அதிசயம் கருணாநிதி நினைவிடம் என்று மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் புதியதாக கட்டப்பட்ட நினைவிடம் திறப்பு நிகழ்ச்சியில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக உரையாற்றியதாவது: இரவலாக உன் இதயத்தை தந்திட நான் வரும்போது கையோடு கொணர்ந்து அதை உன் கால் மலரில் வைப்பேன் அண்ணா என்று அண்ணா மறைந்த போது கருணாநிதி எழுதிய கவிதை உயில் இது. அவருக்கு வங்கக்கடலோரும் வாஞ்சை மிகு தென்றலின் தாலாட்டில் அவரது உயிரணைய அண்ணனுக்கு பக்கத்தில் நினைவிடம் அமைக்கப்பட்டுள்ளது. அண்ணாவின் நினைவிடம் மறு உருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. கருணாநிதியின் நினைவிடம் புது உருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்த அண்ணனும் தம்பியும் தானே தமிழக குடும்பங்களின் தலைப்பிள்ளைகள். இன்று நாம் பார்க்கும் தமிழகத்தை உருவாக்கியவர்கள் நம்மையெல்லாம் இன்றும் என்றும் இயக்கும் தலைவர் கருணாநிதி. இதோ உங்களுக்கு சென்னை கடற்கரையின் கண்ணை கவரும் கம்பீர நினைவிடம் அமைக்கப்பட்டுள்ளது. 14 வயதில் தமிழ் கொடி ஏந்தி அதை 95 வயது வரை விடாமல் பிடித்திருந்த கனத்த கரங்களுக்கு சொந்தக்காரரான கருணாநிதியின் முழு வாழ்க்கையையும் இந்த நினைவிடத்தை சுற்றி பார்க்கும் போது மொத்தமாய் தெரிந்து கொள்ளலாம். தனது வாழ்க்கை வரலாற்றை நெஞ்சுக்குள் நீதி என்று 6 பக்கங்கள் மட்டுமே எழுதினார். இயற்கை இடமளித்தால் 7வது பக்கத்தையும் எழுதுவேன் என்று ஊக்கமாகவும் இருந்தார். காலம் அவரை நம்மிடம் இருந்து பிரித்துச் சென்றது. வரலாற்றை படைக்கும் வல்லமையை அவர் நமக்கு வழங்கிச் சென்றதால் அடுத்தடுத்த பாகங்களில் கருணாநிதி இருந்து எழுதியிருந்தால் என்னவெல்லாம் எழுதியிருப்பாரோ அவை அனைத்தையும் காட்சிக்கு கொண்டு வந்து நிறுத்தும் வகையில் கண்காட்சியாக வைத்துள்ளோம்.
5 முறை முதல்வராக இருந்து அவர் போட்ட கையெழுத்தின் காரணமாகத்தான் தமிழகத்தில் முன்னெழுத்தாக மூக என்ற இரண்டெழுத்து உருவானது. திருவாரூரில் புறப்பட்ட அவர் தமிழகத்தையே திருவூராக ஆக்கினார். தமிழகமே ஆரூரார் உருவாக்கிய நாடக காட்சி அளிக்கிறது. கருணாநிதி போகாத ஊரில்லை, பேசாத நகர் இல்லை. தமிழ் மண் பயனுற வாழ்ந்த கலைஞரை எல்லா நினைவூட்டியபடியே அவர் நினைவை போற்றும் சின்னங்களாக வானுயர அமர்ந்து வாழ்த்துகின்றன. தமிழக பெருந்தலைவர்களுக்கு எல்லாம் நினைவு மண்டபங்கள் எழுப்பிய கருணாநிதிக்கு 6 அடி மண் கேட்டு போராட வேண்டியதாக இருந்தது. கருணாநிதி என்றால் போராட்டம். இதுதானே அவரது வாழ்வும் வரலாறும் நானிலத்துக்கு சொல்கிறது. இந்த நினைவிடம் பொதுப்பணித்துறை அமைச்சரும் எதிலும் வல்லவர் என்று தலைவரால் போற்றப்பட்டவருமான ஈவ வேலுவின் அர்ப்பணிப்பு உணர்வால் மிகச் சீரிய முறையில் கட்டி எழுப்பப்பட்டுள்ள கலைஞரின் உலகம் என்ற இந்த நினைவிடம் இரண்டாவது பெரிய கடற்கரையில் அமைந்திருக்கும் முதல் அதிசயம். கருணாநிதி எனும் உலகத்தால் நாம் சுற்றுகிறோம், தமிழகம் சுற்றுகிறது. கருணாநிதி வாழ்ந்த வாழ்க்கையை காணலாம், கருணாநிதியோடு வாழலாம். இவ்வாறு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். விஜயதாரணி ராஜினாமாவை தொடர்ந்து விளவங்கோடு தொகுதி காலியானது. தேர்தல் ஆணையத்திற்கு பேரவை செயலகம் கடிதம். காங்கிரஸில் இருந்து பாஜகவில் இணைந்த விஜயதாரணி வெற்றி பெற்ற விளவங்கோடு தொகுதி காலியானதாக சட்டப்பேரவை செயலகம் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்பியுள்ளது. இதையடுத்து மக்களவை தேர்தலுடன் விளவங்கோடு தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடத்தப்பட வாய்ப்பு உருவாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதி எம்எல்ஏவாக விஜயதாரணி இருந்தார். காங்கிரஸ் கட்சியில் இருந்து அவர் சமீபத்தில் பாஜகவில் இணைந்தார். இதையடுத்து அவர் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து பேரவைத் தலைவருக்கு கடிதம் அனுப்பினார். இதையடுத்து விஜயதாரணியின் ராஜினாமா ஏற்கப்பட்டதாக பேரவைத் தலைவர் மு. அப்பாவு நேற்று முன்தினம் அறிவித்தார். இந்நிலையில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவிடம் நேற்று காலை விளவங்கோடு மற்றும் முன்னாள் அமைச்சர் பொன்முடி போட்டியிட்டு வென்ற திருக்கோவிலூர் தொகுதிகள் தொடர்பாக சட்டப்பேரவை செயலகத்தில் இருந்து தகவல் வந்ததா என கேட்டபோது, இரு தொகுதிகள் தொடர்பாக தகவல்கள் ஏதும் வரவில்லை, உடனே அனுப்ப வேண்டும் என்ற கால வரையறை ஏதும் இல்லை, நாங்கள் கேட்கவும் முடியாது, கடிதம் வந்தால் தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்படும், தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக காலியிடம் குறித்து அறிவிக்கும், தொகுதி காலியாக இருந்தால் 6 மாதங்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றார். இந்நிலையில் நேற்று மாலை விளவங்கோடு தொகுதி காலியாக உள்ளதாக சட்டப்பேரவை செயலகத்தில் இருந்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு கடிதம் அனுப்பப்பட்டது. இந்த கடிதம் விரைவில் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்படும் பட்சத்தில் தொகுதி காலியாக இருப்பதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும். தொடர்ந்து மக்களவை தேர்தலுடனேயே விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதிக்கான இடைத்தேர்தலும் நடத்தப்பட வாய்ப்புள்ளது. முன்னதாக அமைச்சராக இருந்த பொன்முடிக்கு எதிரான வழக்கில் நீதிமன்றம் தண்டனை வழங்கியதால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி அவர் அமைச்சர் மற்றும் எம்எல்ஏ பதவிகளை இழந்தார். இருப்பினும் நீதிமன்றம் மேல்முறையீடுக்கான அவகாசம் வழங்கியது. இதனால் அமைச்சரவையில் இருந்து அவர் நீக்கப்பட்டாலும் எம்எல்ஏக்கள் பட்டியலில் திருக்கோவிலூர் எம்எல்ஏவாக தொடர்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு. பல்லடம் கூட்டத்தில் பிரதமர் மோடி இன்று பங்கேற்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த மாதப்பூரில் இன்று மாலை நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கிறார். தமிழகம் முழுவதும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மேற்கொண்ட என் மண் என் மக்கள் யாத்திரை இன்று நிறைவடைகிறது. இதையொட்டி பல்லடம் அடுத்த மாதப்பூரில் இன்று மாலை பாஜக பொதுக்கூட்டம் நடக்கிறது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று பேசுகிறார். தாமரை வடிவில் அமைக்கப்பட்டுள்ள பொதுக்கூட்ட மேடையை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நேற்று மாலை பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் கூறியதாவது: வேல் யாத்திரைக்கு பிறகு தமிழகத்தில் 4 எம்எல்ஏக்கள் பெற்றது போல என் மண் என் மக்கள் யாத்திரையின் மூலம் 40 எம்பிக்களை பெறுவோம். திமுக ஆட்சியில் ஏற்கனவே ஒரு அமைச்சர் சிறையில் உள்ளார், ஒருவர் பதவி இழந்துள்ளார், இன்னொருவர் மீது விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. பாஜக எந்த கட்சியையும் உடைக்கவில்லை. நாட்டை வளர்ச்சி பாதைக்கு பிரதமர் மோடி வேகமாக கொண்டு செல்கிறார். இதை பார்த்து மக்கள் ஆதரவு அளிக்கின்றனர். இவ்வாறு அவர் கூறினார். பிரதமர் வருகையை முன்னிட்டு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. திருப்பூர், கோவை, ஈரோடு, நீலகிரி, திண்டுக்கல் உள்பட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 5000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பாஜகவில் மாற்றுக் கட்சியினர் இணையும் நிகழ்வு ஒத்திவைப்பு. கோவையில் இன்று பாஜகவில் மாற்றுக் கட்சியினர் இணையும் நிகழ்ச்சி நடைபெற இருந்தது. ஆனால் அது ஒத்திவைக்கப்பட்டது. பாஜக சார்பில் என் மண் என் மக்கள் யாத்திரையின் நிறைவு விழா நாளை திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெற உள்ளது. இதையொட்டி முக்கிய அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் பாஜகவில் இணைய உள்ளதாகவும் மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளதாகவும் இந்நிகழ்ச்சி கோவையில் உள்ள தனியார் ஹோட்டல் வளாகத்தில் இன்று நடைபெற இருப்பதாகவும் பாஜகவினர் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அறிவிக்கப்பட்டிருந்த இடத்திற்கு இன்று மாலை செய்தியாளர்கள் சென்றிருந்தனர். மாலை 6:40 மணி வரை பாஜகவினர் யாரும் அங்கு வரவில்லை.
அதன் பின்னர் கட்சியின் தமிழக பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், சுதாகர் ரெட்டி, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன், எம்எல்ஏ துணைத் தலைவர் கோபி ராமலிங்கம் உள்ளிட்டோர் வந்தனர். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வரவில்லை. முதலில் துணைத் தலைவர் கோபி ராமலிங்கம் பேசும்போது, கோவையில் மாற்றுக் கட்சியினர் இணையும் நிகழ்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கால அவகாசம் பாதுகாப்பு தேவைப்பட்டதால் அடுத்த வாரத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்றார். பின்னர் இணையமைச்சர் எல் முருகன் பேசும்போது, பிரதமர் மோடியின் 2 நாள் பயணம் தமிழகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். மாற்றுக் கட்சியினர் இணையும் விழா ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அனைத்து கட்சியினர் இருந்தும் பாஜகவுக்கு வர தயாராக உள்ளனர் என்றார். பிரதமருக்கு எதிராக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சி முடிவு. திருநெல்வேலிக்கு புதன்கிழமை வரும் பிரதமருக்கு எதிராக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன் தெரிவித்தார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் அவர் திங்கட்கிழமை கூறியதாவது: பாஜக ஆட்சியில் இலங்கை அரசு கடந்த 10 ஆண்டுகளில் 400 விசைப்படகுகளை பறிமுதல் செய்து 3000க்கும் மேற்பட்ட மீனவர்களை கைது செய்துள்ளது. ஆனால் மத்திய அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மீனவர்களுக்கு தனி இலாக்கா அமைக்கப் போவதாக கூறிய பாஜக அதற்காக எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மீனவர்களை இரண்டாம் தர மக்களாக நடத்தி வருகின்றனர். தமிழகத்துக்கான GST, Tirunelveli, தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகை வழங்கவில்லை. இதை கண்டித்து திருநெல்வேலிக்கு வரும் பிரதமர் மோடிக்கு கருப்பு கொடி காட்டப்படும். மேலும் அந்த கொடியுடன் சமாதானபுரம் மின்வாரிய அலுவலகம் எதிரே திருநெல்வேலி மாநகர மாவட்ட தலைவர் சங்கரபாண்டியன் தலைமையில் நடைபெறுகிறது. இதில் மீனவர் சங்க தலைவர் ஆம்ஸ்ட்ராங், மீனவர்கள், பொதுமக்கள் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடத்துவர். பாஜக கட்சியினர் திருநெல்வேலி மாநகர் முழுவதும் நெல்லையப்பர் சுவாமி என பிரதமரை குறிப்பிட்டு சுவரொட்டியில் ஒட்டியுள்ளனர். இதை அகற்ற வேண்டும். இல்லையெனில் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் சிவபக்தர்கள் சுவரொட்டியை அகற்றுவார்கள் என்றனர். மானூர் அருகே லாரி பைக் மோதல், இளைஞர் பலி. மானூர் அருகே லாரியும் பைக்கும் மோதிக்கொண்டதால் இளைஞர் உயிரிழந்தார். மானூர் அருகேயுள்ள கானார்பட்டி வடக்கு தெருவைச் சேர்ந்த விக்டர் மகன் ஜேம்ஸ் ஜேசுவா, இவரது சகோதரர் ஜான்பால், இவர்கள் இருவரும் பைக்கில் மானூரில் இருந்து ரஸ்தாவுக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை சென்று கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த லாரியும் இவர்களது பைக்கும் எதிர்பாராமல் மோதிக்கொண்டனவாம். இதில் காயமுற்ற இருவரையும் அங்கிருந்தவர்கள் மீட்டு திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு ஜேம்ஸ் ஜோசுவா இரவு உயிரிழந்தார். ஜான் பால் சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து மானூர் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.